Siragadikka Aasai சீரியலில் நைட் டைமில் விஜயாவுக்கு ரோகிணி சும்மா இல்லாமல் ஒரு பேஸ் பேக்கை போட்டு விட்டுட்ருக்காங்க. இங்கே என்னடானா ஏசி போடக்கூடாது போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கும் ரவிக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா சண்டை உருவாகி மாற்றி மாற்றி ஏசியை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் அந்த நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் ஆகிடுது. கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் மட்டுமே நின்று போயிடுது. ஸோ மெழுகுவர்த்தி, செல்ஃபோனில் சார்ஜ் லைட்டு இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படியே எல்லாருமே ரூமில் இருந்து ஒவ்வொருத்தவங்களா வெளியில் வராங்க. அந்த நேரம் பார்த்து முகத்தில் இருக்கிற ஃபேஸ் பேக்கோட விஜயாவும் வெளியில் வர்றதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பேயி அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு கலாட்டாவாகவே ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் ட்ரிப்பாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஆன் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கு வந்து தெரிய வருது, இந்த ஸ்ருதியும் ரவியும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்ருதி ஒரு பணக்கார பொண்ணு இல்லையா, அதனால் தான் கூடயே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் விஜயா உறுதியாக இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூ வாங்கிறதுக்காக நம்ம muthu வும் meena வும் ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பூ கடைக்கிட்ட போய் ஆட்டோவை நிற்கக்கூடாது, அது ஒரு சின்ன இடம், மீறி நின்றுது அப்படின்னா போலீஸ் பார்த்தாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. நான் muthu இங்கே நிற்க மாட்டேன் அப்படின்னு எவ்வளவோ சொன்னியும் meena கேட்காம நீங்கள் இங்கேயே நில்லுங்க, அவ்வளோ தூரத்தில் எப்படி நான் பூ கூடைய தூக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே நிற்க வச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் அதே மாதிரி போலீஸ்காரர் வந்து பார்த்திங்கன்னா muthuக்கிட்ட ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ meena வும் வந்துடுறாங்க. meena வும் எவ்வளோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரர் விடுறதா இல்லை, ஐநூறுரூவா ஃபைனையும் போட்டுடுறாரு. இதனால் muthuவுக்கு கொஞ்சம் meena மேலே கோபம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா டீ கடையில் நின்று ஒரு கலாட்டா promo வில் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ டீ கடையில் நிப்பாட்டி வந்து பார்த்திங்கன்னா மூ meena வந்து பார்த்திங்கன்னா டீ வாங்கி muthuவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற அந்த டீ மாஸ்டரு பரவாயில்லையே, ஒரு பேசஞ்சரு ஆட்டோக்காரருக்கெலாம் டீ வடைலாம் வாங்கி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக தான் தெரிய வருது இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படிங்கிறது அந்த டீ மாஸ்டருக்கு. ஸோ இந்த மாதிரி கலாட்டா தான் போய்கிட்டு இருக்கு. இங்கே விஜயா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையில் இருக்காங்க. ஸ்ருதியும் ரவியும் கொஞ்ச நாளாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே இல்லை, எங்கே ஸ்ருதி ரவியை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற கவலை தான் நம்ம விஜயாவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.